தாயுள்ளமும் பொறுமையும் தீர்க்கமான சிந்தனையும் கொண்ட கடகராசி நேயர்களே, இதுவரை பத்தாம் இடத்தில் இருந்த கோச்சார குரு பகவான் மற்றும் அஷ்டம சனி பகவான் உங்களுக்கு தொழில் வேலையில் கடும் பிரச்சனைகளையும் மன உளைச்சல்களையும் கொடுத்திருப்பார். சில கடகராசி அன்பர்களுக்கு வேலையை விட்டுவிடலாம் என்ற சூழலும், சிலர் வேலையை உதறித்தள்ளும் நிலையும் வந்திருக்கும். உடல்நல பாதிப்புகள் உங்களை நிலைகுலைய வைத்திருக்கும். ஹவுசிங் லோன், கார் லோன் என சரமாரியாக கடன்கள் உங்களை சுற்றி நெருக்கி இருக்கும். வருகின்ற குரோதி வருடம் எப்படி உள்ளது என்று பார்க்கலாம். மிக நல்ல செய்தியாக இந்த வருட ஆரம்பத்திலேயே குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் ஆசை அபிலாஷைகள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ஜாதக பலத்திற்கு தகுந்தவாறு கோச்சார குரு பகவான் நிறைவேற்றி கொடுப்பார். வருமான சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த அதிருப்தி நிலை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருக்கும் குழப்பம் சங்கடங்களுக்கு தீர்வுகள் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க ஆரம்பிக்கும். நெருங்கிய குடும்ப உறுப்பினருக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கும் நிலையும் ஏற்படலாம். புதிய தொழில் முயற்சிகள் எடுப்பீர்கள். நீங்கள் நினைக்கும் வேகத்திற்கு பலன்கள் கிடைக்காது. உங்கள் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கும் கோச்சார கேது புதிய முயற்சிகளில் தடை ஏற்படுத்தினாலும் கோச்சார குரு தடைகளை மீறி சிறிது சிறிதாக முன்னேற்றத்தை நோக்கி உங்களை செல்ல வைப்பார். வீடு, வாகனம், தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் விரயங்கள் உண்டு. தாயாருக்கு மருத்துவ சிகிச்சை எடுக்கும் நிலையும் உண்டு. பதவி உயர்வுகள் கடும் முயற்சி மற்றும் மன உளைச்சலுக்கு பின்பே கிடைக்கும். உங்கள் சுய ஜாதகம் வலுவாகவும் பதவி உயர்வுக்கான திசாபுத்திகள் நடைபெற்றாலும் உங்களுக்கு நிச்சயம் பதவி உயர்வுகள் தடைகளுக்கு பின் நிச்சயம் உண்டு. குழந்தை பாக்கியம் எதிர்நோக்கி காத்திருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் நிச்சயம் உங்கள் சுய ஜாதக வலுவின்படி குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடுகளை சிறப்பாக நிகழ்த்தும் பாக்கியம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஷேர் மார்க்கெட் முதலீடுகளில் இருந்த நஷ்டங்கள் குறையும். உங்கள் சுய ஜாதகம் வலுவாக இருந்தால் மட்டுமே ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடவும். நீண்ட கால முதலீடுகள் மட்டுமே உங்களுக்கு அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு செய்யலாம். குறுகிய கால முதலீட்டில் நஷ்டங்கள் வரலாம். இதுவரை இருந்த நோய் தொந்தரவுகள் குறையும். கடன் கட்டுக்குள் வரும். புதிதாக கடன் வாங்கும் நிலை வந்தாலும் சமாளித்து விடலாம். உங்கள் எதிரிகள் சற்று அமைதி அடைவார்கள். அதே சமயம் வேலை மாற்றங்களை முடிந்த அளவு தவிர்ப்பது நல்லது. வேலை மாறும் பொழுது பிரச்சனைகளை சந்திக்கலாம் அல்லது புதிய வேலையில் திருப்தி இல்லாத சூழ்நிலை உருவாகலாம். திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் திருமணமாகும் வாய்ப்பை உங்கள் ஏழாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை பார்க்கும் குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். ஏற்கனவே திருமணமாகி இரண்டாம் குழந்தை எதிர்பார்ப்பவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் நல்ல செய்தி கிடைக்கும். எட்டாம் இடத்தில் உள்ள அஷ்டம சனி உங்களுக்கு இன்னும் ஓராண்டு தொந்தரவுகள் தரும் நிலையிலேயே அமர்ந்துள்ளார். ஆக ஒருபுறம் நல்லது நடந்தாலும் நல்லதை என்ஜாய் செய்யும் மனநிலையை சனி பகவான் கொடுக்க வாய்ப்புகள் குறைவு. ஆனால் உங்கள் எட்டாம் அதிபதி கோச்சாரத்தில் ஆட்சி பலத்தில் உள்ளதால் உங்களுக்கு ஆயுள் பயம் இல்லை. இருப்பினும் சுய ஜாதகத்தை பொறுத்து சனி பகவானின் தொந்தரவுகள் கூடும் குறையும். இத்தனை தடைகள் மன உளைச்சல்கள் இருப்பதால் இந்த வருடம் உங்களுக்கு அதிக ஆன்மீக நாட்டமும் ஏற்படும். ஆன்மீக பயணங்கள், வழிபாடுகள் உங்களுக்கு நல்ல மனோதிடத்தை தரும். தந்தை மேல் பாசம் அதிகரிக்கும். பேரப்பிள்ளைகள் எதிர்பார்த்து காத்திருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு பேரக்குழந்தை பாக்கியமும் கிட்டும்.
சிலருக்கு டெஸ்ட் டியூப் மூலமாக பேரக்குழந்தைகள் கிடைக்கும். சில கடகராசி அன்பர்கள் தான் தந்தையாக செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்கிறோமோ என்று எண்ணி கவலைப்படும் சூழலும் உருவாகும். கவலை வேண்டாம். கோச்சார சனி உங்கள் பத்தாம் இடத்தை தொடர்பு கொள்வதால் உங்களுக்கு வேலையில் இருந்த பிரச்சனைகள் குறைந்து வேலை அல்லது தொழிலில் ஒரு பிடிப்பு ஏற்படும். வேலையை விட நினைத்த கடகராசி அன்பர்கள் தற்பொழுது அதே வேளையில் தங்களின் கடும் உழைப்புக்கு பரிசாக நீங்கள் முக்கிய நபராக மாறும் வாய்ப்புகளையும் சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். வெளிநாட்டு பயணங்கள் திடீரென்று ஏற்படும். தொழில் துறையில் ஈடுபட்டுள்ள கடகராசினர் உங்கள் லாபத்தை பெருக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வாடிக்கையாளரிடம் கெட்ட பெயர் வாங்கும் சூழ்நிலை உருவாகலாம். எனவே லாபத்தை உயர்த்தும் முன் கவனமாக செயல்படவும். சில கடகராசியினருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமண தொடர்புகள் ஏற்பட்டு கெட்ட பெயர் எடுக்கும் நிலைக்கு ராகு உங்களை தள்ளும் நிலை உருவாகும். எனவே கவனமாக இருக்கவும். மூத்த சகோதர வழியில் லாபங்கள் ஏற்படலாம். ஏற்கனவே மூத்த சகோதரர் வழியில் இருந்த சண்டைகள் தீரும் சூழலும் உருவாகும். இந்த வருடம் அஷ்டமச்சனியால் கடும் சிக்கலில் இருக்கும் கடகராசி அன்பர்கள் பாத யாத்திரை மேற்கொண்டு அல்லது பாத யாத்திரை செய்பவர்களுக்கு உதவிகள் செய்து சனி பகவான் பிரீதி செய்யும் பட்சத்தில் தொல்லைகள் நிச்சயம் கட்டுக்குள் வரும். ஆக மொத்தம் கடகராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் அஷ்டம சனி புரட்டி எடுத்தாலும் வேலையில் முன்னேற்றம், புதிய வேலை அமைதல், திடீர் வெளிநாட்டு பயணம், திருமணம், வயதான கடகராசி அன்பர்களுக்கு பேரப்பிள்ளைகள் அமைவது என மகிழ்ச்சி தரும் நிகழ்வுகளும் இந்த வருடம் உங்களுக்கு அமையும். இந்த வருட பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்கள். அவரவருடைய சுயஜாதகத்தின்படி மேற்கூறிய பலன்கள் சற்று மாறுபடலாம். எனவே மேலும் துல்லியமான பலன்கள் வேண்டும் பட்சத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தை தகுந்த ஜோதிடரிடம் காண்பித்து ஆலோசனை பெற்றுக்கொள்ளவும். கடகராசி அன்பர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.